நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
தமிழும் இசையும் ஒன்றாக, தமிழும் காற்றில் நன்றாக, செவியில் விழுந்து உணர்வில் கலந்து இதயம் மயக்கும் எஃப்எம். இது கோவில்பட்டி இசை எஃப்எம். இது மக்கள் போற்றும் மியூசிக் எஃப்எம். இது கோவில்பட்டி இசை எஃப்எம்.
கோவில்பட்டி இசை எஃப்எம் இணைய வானொலியில் நல்ல தமிழ் கேட்போம். வழங்குபவர் சிவகங்கை ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளராக இருந்து ஓய்வு பெற்ற திரு கே எஸ் கோடீஸ்வரன் அவர்கள். அவர் அருளிய நல்ல தமிழ் சிறிது நேரம் கேட்டு மகிழ்வோம்.
முத்தொள்ளாயிரம் பெருமைகள்.
அன்பு நிறை பெரியோர்களே, ஆற்றல் மிகு மாணவ செல்வங்களே, போற்றுதலுக்குரிய பூவையர்களே, கோவில்பட்டி இசை எஃப்எம் அன்பர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழ் இலக்கியத்திலே முத்தொள்ளாயிரம் குறித்து பார்க்கலாம். மூன்று தொள்ளாயிரங்களை உள்ளடக்கியது இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் அடங்கிய முத்தொள்ளாயிரம். இது முத்து கொற்கை முத்தையும் உள்ளடக்கியது. காதல், வீரம், மானம், கொடை, மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டியன் ஆகியவர்களது கொடை தன்மையும் படை ஆட்சித்தன்மை அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு அற்புதமான தமிழ் இலக்கியம். கடவுள் வாழ்த்து சிவபெருமான் மீது பாடப்பட்டுள்ளது. இது மூன்றாம் நூற்றாண்டிலேயே வந்த இலக்கிய நூலாகும். இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்கள் அந்த கவிஞர் இயற்றியுள்ளார். கவிஞர் ஊர் தெரியாது, பெயர் தெரியாது. நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை என்பார்கள். அது இவருக்கு பொருந்தும் என்று எண்ண வேண்டியதாக உள்ளது. கிடைத்த பாடல்கள் நூற்று எட்டு மட்டுமே. நம்முடைய தமிழகத்தில் நமக்கு ஒரு துரதிருஷ்டம், பழைய நூல்கள் சிதைந்து போய்விட்டது அல்லது எவ்வாறோ காணாமற் போய்விட்டது. இயற்கை சீற்றம், அந்நிய படையெடுப்பு மற்றும் பல்வேறு விதமான இயற்கை இடர்பாடுகளால் நம்முடைய தமிழ் இலக்கியத்தினுடைய பல நூல்கள், குறிப்பாக தேவாரத்தில் பல நூல்கள், அந்த செய்யுள்கள் கிடைக்காமல் போய்விட்டன. இது தேவாரம் திருவாசகத்திற்கெல்லாம் முந்தைய நூலாகும். ஏனென்றால் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஏழாம் நூற்றாண்டு, இது மூன்றாம் நூற்றாண்டு. இந்த முத்தொள்ளாயிரம் பாடல் அரங்கேறிய காலம். இரண்டாயிரத்தி எழுநூறு பாடல்களில் கிடைத்தது நூற்று எட்டு மட்டுமே. இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாடல்கள் நம்மை விட்டு பறிபோனது என்றே கூறலாம். இதில் கடவுள் வாழ்த்து முதலாவதாக வருகிறது. மன்னிய நான் மீன் மதி கனலி என்று இவற்றை முன்னம் படைத்த முதல்வனை பின்னரும் ஆதிரையான் ஆதிரையான் என்றென்று அயருமால் ஊர்திரை நீர்வேலி உலகு என்று கடவுள் வாழ்த்து பாடலை தொடங்குகிறார். ஆதிரை நாளுக்குரியவர் சிவன். அதாவது இந்த நான் மீன் மன்னிய என்பது என்றுமே அழியாதது, நிலை பெற்று இருக்கக்கூடியது. நான் மீன் என்பது நட்சத்திரங்கள், மதி என்பது சந்திரன், கனலி என்பது சூரியன். இவற்றை முன்னம் முன்னம் படைத்த முதல்வனை ஆதிரையான் ஆதிரையான் அந்த சிவபெருமானை என்றென்று அயருமால் ஊர்திரை நீர் வேலி உலகு. விண்மீன் தொகுதிகள் மதியம் கனலும் கதிரவன் என்று இவற்றை படைத்த முதல்வனை பின்னரும் ஆதிரையான் ஆதிரையான் என்று கூறும் வேளையில் கடலின் அலைதிரையில் பள்ளி கொண்ட பெருமாளை கடலை வேலியாக உடைய உலகில் வாழும் மக்கள் கொண்டாடுகின்றனர் என்றே கூறலாம். இதில் சேர நாட்டினுடைய வளம் இருபத்தி ரெண்டு, சோழ நாடு இருபத்தி ஒன்பது, பாண்டிய நாடு குறித்து ஐம்பத்தாறு பாடல்கள், நூற்றி ஏழு பாடல்களோடு கடவுள் வாழ்த்து ஒன்று சேர்த்தால் நூற்றி எட்டு பாடல்கள் இதில் தேறுகின்றது. இந்த பழங்கால தமிழர்கள் இந்த நட்சத்திரங்கள், நாள் இவற்றில் மிகுந்த அக்கறை கொண்டு அதில் சிறந்த தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள். அசுவினி முதல் ரேவதி வரை, அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. இந்த திருவாதிரை தான் ஆறாவது நட்சத்திரம் தான் இந்த ஆதிரையான் ஆதிரையான் என்று சிவபெருமான் கூறிய அந்த நட்சத்திரம்.
அந்த திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இவ்வாறு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள் தான் எந்த ஒரு மனித ஜீவனும் பிறக்க வேண்டும், பிறந்து வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதே இது ஒரு நியதி. இந்த ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரைக்கு உரிய இந்த ஆதிரையான் சிவபெருமான் போல் இந்த ரேவதி நட்சத்திரம் கடைசியாக இடம்பெறுவதை சோழன் இளங்கிள்ளிக்குரிய ஒரு பாடல் கூட இந்த ஆசிரியர் அருமையாக பாடியுள்ளார். அவனுடைய பிறந்த நாள் ரேவதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை அவர் குறித்து அவன் மேல் ஒரு பாடல் ஒன்றும் பாடியுள்ளார். இந்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை என்பவர் சூரியன் வருவது யாராலே, சந்திரன் திரிவது எவராலே, ஆரிதற்கெல்லாம் அதிகாரி அதை நாம் அறிந்திட வேண்டாவோ என்று ஒரு பாடல் குழந்தைகளுக்காக அவர் இயற்றியுள்ள பாடலை சற்று இந்த நேரம் ஒப்பு நோக்குதல் இன்றியமையாததாக உள்ளது. மனித சக்தி அப்பாற்பட்ட புனித சக்தியே இறை சக்தி, அதுவே அது ஒரு நிறை சக்தி ஆகும். இந்த கடவுள் வாழ்த்து பாடலுக்கு இந்த வகையில் இதுவே போதுமானதாகும். அடுத்ததாக சேர நாட்டு வளம். அள்ளற் பழனத்து அரக்க ஆம்பல் வாய விழ வெள்ளம் தீப்பற்றியதென வெறி புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கௌவை உடைத்தரோ நச்சிலை வேல் கோக்கோதை நாடு. அதாவது இந்த ஆம்பல் மலர்கள் என்பது குறிஞ்சிப்பாட்டு கபிலர் தொண்ணூத்தி ஒன்பது பாடல்கள் இயற்றியுள்ளார். அதிலே ஆம்பல் மலரும் இடைபெறுக இடம்பெறுகிறது. இந்த ஆம்பல் மலர் அரக்கு நிறத்தில் சிவப்பாக காட்சி அளிக்கும். சேர நாடு மிகுந்த வளம் கொழிக்கும் நாடு. அந்த நிலத்தில் ஒரு குளத்திலே ஆம்பல் மலர்கள் அதிகமாக பூத்து தீப்பிடித்தது போல் காட்சி அளித்ததாம். எங்குமே செந்தீ போல் இருப்பதை கண்டு இந்த தாய்ப்பறவைகள் தங்கள் குஞ்சுகளை தங்களுடைய சிறகால் அணைத்து கொண்டு அங்கிருந்து பயந்து சென்றதாம். அந்த அளவில் அந்த அள்ளர் பழனத்து அரக்கு ஆம்பல் வெள்ளம் தீப்பற்றியதென. அந்த புள்ளினங்கள் என்பது அதிகமான ஒரு அறிவீனம் கொண்ட பறவையாக இருந்த போதிலும் குஞ்சுகளுக்கு சேதம் வந்துவிடக்கூடாது என்று தாய்ப்பறவை குஞ்சுகளை அணைத்து சென்றதாம். அவ்வளவு ஒரு பலம் பொருந்திய ஒரு நாடு என்பதற்கு இந்த முத்தொள்ளாயிரத்திலே ஒரு பாடல் வெண்பா நான்கு அடியிலே அமைந்து உள்ளது. அடுத்ததாக காதல் பாட்டு ஒன்று. தாயர் அடைப்ப மகளிர் திறந்திட தேய திறந்த குடுமியவே ஆய்வாளர் வண்டுலா அங்கண்ணி வயமான் தேர் கோதையை கண்டுளா அம் வீதி கதவு. அதாவது தேரில் குதிரை பூட்டிய தேரில் சேர மன்னன் உலா வருகிறான். அவன் உலா வருவதை தங்கள் மகள் பார்த்து விடக்கூடாது, அவன் மேல் நேசம் கொள்ளக்கூடாது என்ற எண்ணத்தில் தாயார் கதவை தாழ்பால் போடுகிறாராம் தன்னுடைய இல்லத்தில். மகளோ தாயார் அங்கிருந்து சென்ற வேளையிலே கதவை திறக்கிறாளாம். தாயார் கதவை மூடுகிறார், ஆனால் மகளோ கதவை திறக்கின்றார். இந்த பணி ஓயாது நடைபெறுகிறது. ஆனால் எவருடைய பணியிலும் பயன் இல்லை, கொண்டி தேய்ந்ததே மிச்சம் என்று இந்த பாடலை மிகவும் நகைச்சுவை பொருந்தவும் காதல் ததும்பவும் அந்த ஆசிரியர் கூறுகிறார். தாயார் அடைப்பர், கதவை அடைக்கிறாராம். மகளிர் திறந்திட, கதவை திறக்கிறார் மகள். தேய திருந்திய குடுமியவே தாழ்பாழ்தே தேய்கிறதாம். ஆய்மலர் வண்டுள அங்கண்ணி வயமான். அவன் சேரன் அந்த வண்டுகள் அப்படியே மொய்க்கக்கூடிய நிலையில் உள்ள அந்த மலர் மாலையை சூட்டி அந்த தேரில் பவனி வருகிறானாம். தேர் கோதையை கண்டுளா அம் வீதி கதவு என்று இந்த பாடலில் இவ்வாறு ஒரு சிறப்பான ஒரு ரீதியில் கூறுகின்றார். அடுத்ததாக முருகனுக்கும் ஒரு பாடல் உண்டு, பாண்டியனுக்கும் அதனை சேர்த்து அவர் புகழ்ந்து பாடுகிறார். அதாவது இறைவனுக்கும் அந்த ஆட்சியை புரியக்கூடிய அரசனுக்கும் ஒன்று சேர சமப்படுத்தி பாடுகிறார். இந்த பாடல் மடங்கா மயிலூர்தி மைந்தனை நாளும் கடம்பம்பு கொண்டு ஏத்தி அற்றால் தொடங்கு அமருள் நின்று இலங்கு வென்றி நிறை கதிர்வேல் மாறனை இன் தமிழால் யாம் பாடும் பாட்டு. முருகனுக்கு கடம்பம்பூ மாலையை சூட்டுகிறார், பாண்டியனுக்கு இன் தமிழால் பாமாலை சூட்டுகிறார். அதாவது முருகனை வணங்கி இந்த போருக்கு செல்பவர்கள் கடம்பம்பூவால் அர்ச்சித்து வெற்றி காண்பதற்காக எப்பவுமே கூர்வேல் கொண்ட குமரன் அவனுக்கு என்றுமே தோல்வி கிடையாது. ஆம், சூரனை வென்ற தீரன் அல்லவா? எனவே அவன் எவ்வாறு ஒரு வெற்றியிலேயே உறுதியாய் இருக்கிறானோ அதே போல் நிறை கதிர்வேல் மாறன் பாண்டியன் என்றுமே நின்று தன்னுடைய வலிமையையும் ஆற்றலையும் காட்டுகிறான், ஆட்சியும் நல்லாட்சி செய்கின்றான். அவனை இன் தமிழால் நான் பாட்டு பாடு. அந்த முருகனுக்கு எவ்வாறு புகழ்மாலை சூட்டுகின்றானோ அதே போல் இவனுக்கும் பாமாலை சூட்டுகின்றேன் என்று கூறுகின்றார். அன்று கடம்ப மலர், கடம்ப மரம் அதிகம் உள்ள ஒரு காலத்தையும் இதன் மூலம் நாம் அறிய முடியும். இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அந்த துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு அருகில் ஒரு கடம்ப மரம் இன்னும் உள்ளது. அதை சென்று வழிபடுவோர் காணலாம். அடுத்ததாக கொடைத்தன்மை பற்றியும் ஒரு பாடல் உள்ளது. அந்தணர் ஆவோடு பொன் பெற்றார், நாவலர் மந்தரம் போல் மாண்ட களிறு ஊர்ந்தார், எந்தை இளங்கிளை வேர் கிள்ளி இரேவதி நாள் என்னோ சிலம்பி தன் கூடு இழந்தன இழந்தவாறு. அதாவது வேர் கிள்ளி, இது சோழ மன்னன் கிள்ளி, அந்த மன்னன் இரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவன். அவன் பிறந்த தினத்து அன்று வெகு விமரிசையாக அந்த விழா நடக்கிறது. வேதம் ஓதும் வேதியர்கள் அந்தணர், அந்தணர் என்பவர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகாதார் என்று கூறுகிறாரே வள்ளுவர். அந்த வேதியர்கள் அவரை அந்த வேதங்கள் வளர்த்து அவருடைய ஆயுள் நன்கு வளரவும் ஆசி கூறியும் பசு கூட்டங்கள் பொன் போன்றவற்றை பெற்று செல்கின்றார்கள். அந்த புலவர் பெருமக்கள் களிறு, அதாவது யானைகளை பரிசாக பெற்றும் பொருளும் பரிசாக பெற்றும் செல்கின்றார்கள். இதே வேளையில் அந்த அரண்மனையிலே சுத்தம் செய்யும் போது இவரது பிறந்த நாள் என்று ரேவதி நட்சத்திரம் என்று, இந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகும். அசுவினியிலிருந்து இரேவதி இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இந்த சிலம்பினுடைய கூடு ஒட்டடையை சுத்தம் செய்யும் போது அது அழிந்து விடுகிறது. எனவே அரண்மனையில் தன்னுடைய கூடு இழந்தது, இது என்ன எனக்கு கொடையா என்று அது வேதனைப்படுகிறதாம். இதை ஒரு பாடலாக, அதாவது இன்பியல் உள்ள நேரத்தில் துன்பியலையும் குறிக்கும் வண்ணம் இவர் எழுதியிருக்கின்றார். இதுவும் சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு பாடலாகவே அமைகின்றது. அடுத்ததாக இந்த திருவாசகத்திலே வரக்கூடிய பாடல் போல் இங்கும் இந்த உலக்கை கொண்டு குத்துதல் பற்றிய ஒரு பாடல் உண்டு. கொடிபாடி தேர்வாடி கொய் தன் தார் மாறன் முடிபாடி முத்தாரம் பாடி தொடி உலக்கை கைமனையில் ஓச்சப் பெறுவேனோ யானும் ஓர் அம்மனை காவல் உள்ளேன். அதாவது பாண்டியனுடைய புகழை நான் பாடுவதற்கும் அவனுடைய தேர் வா தேர் பவனி வருவதை பாடுவதற்கும் அவனுடைய கொடி பற்றி புகழ்ந்து பாடவும் அவனுடைய மார்பில் இருக்கக்கூடிய முத்தாரம் பற்றி நான் புகழ்ந்து பாடவும் இயலாது. இங்கு ஒரு உலக்கை போல் இந்த மனையில் இருக்கின்றேனே என்று உலக்கை மிகவும் வருந்தி கூறுகிறதாம். இதை கற்பனா சக்தியில் எவ்வாறு கூறுகிறார் என்று இந்த கவிஞரை மிகவும் போற்றி புகழலாம். சிலப்பதிகாரத்திலே பவழ உலக்கை கையால் பற்றி தவழ முத்தம் குருவாள் செங்கண் தவள முத்தம் குருவாள் செங்கன் குவளை அல்ல கொடியே கொடியே என்று பவளங்கள் பூட்டிய அந்த கைப்பிடி உலக்கையில இருக்காம். அது வலக்கை உல இந்த இடக்கை மாற்றி இந்த உலக்கை வந்து குற்றி உரலில் இட்டு அந்த நெல் மற்றும் சிறு தானியங்களை குற்றி தான் அந்த காலத்தில் சமையல் செய்து உள்ளார்கள். இந்த விஷயம் சிலப்பதிகாரத்திலேயும் இடம்பெறுகிறது. இந்த இந்த சிற திருவாசகத்திலேயும் இந்த உலக்கையானது இடம்பெறக்கூடிய ஒரு அம்சமாகும். அடுத்ததாக உழுவாய் நிலத்தது உயர் மணல் மேல் ஏறி நகுவாய் முத்து ஈன்று அசைந்த சங்கம் புகுவான் திரை வரவு பார்த்திருக்கும் தென் கொற்கை கோமான் உரை வரவு பார்த்திருக்கும் நெஞ்சு என்று கொற்கை இன்று தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வட்டாரத்தில் உள்ள அந்த பகுதி, அங்கு சங்குப்பூச்சி மணலில் ஏறி முத்துக்களை பெற்று வைத்து செல்லும், முத்துக்களை ஈனும். அந்த முத்துக்கள் அலைகள் வந்து தங்களை கடலில் கொண்டு செல்லாதா என்று எண்ணி ஏங்குமாம். அது எவ்வாறு எனில், கொற்கை வேந்தன் ஒரு ஆணையிட்டு நல்லதோர் காரியத்தை செய்வதற்கு மக்கள் எதிர்பார்த்து இருப்பது போல் என்று ஒரு நயம்பட இதில் தெரிவித்து உள்ளார். எனவே அந்த அளவிலே இந்த ஒவ்வொரு பாடலுமே காதல், வீரம், கொடை, இயற்கை வளம், கற்பனா சக்தி, தெய்வ திருவருள் எல்லாமே கலந்த ஒரு அற்புதமான முத்தொள்ளாயிர பாடல் ஆகும். இந்த பாடல்களிலிருந்து நாம் அந்த காலத்திலே மக்கள் இந்த நாள், விண், மீன் இவற்றிலெல்லாம் நம்பிக்கை கொண்டு இறை வழிபாட்டிலும் மிகுந்த சிறப்போடும் திகழ்ந்துள்ளார்கள் என்பதை நாம் உணர முடியும். இந்த கவிஞர் மிகவும் போற்றுதலுக்குரியவர். ஊர் பேர் தெரியாவிடனும் இன்றும் அனைவரது நெஞ்சிலும் முத்தொள்ளாயிரம் நிலைத்து நிற்கிறது. நன்றி, வணக்கம்.